Siragadikka Aasai new promo ரோகிணியை பயங்கரமாக கண்டிக்கிறாங்க. ரோகிணி ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னை மன்னிச்சிருங்க ஆண்டின்றாங்க. நான் ஒருத்தர்கிட்ட தான் அந்த நகையை வாங்கினேன், நீ யார்கிட்டயோ வாங்கிட்டு போ, ஆனால் எனக்கு தேவை வந்து இப்போ வந்து பணம் தேவைப்படுதுன்றாங்க. ஒரு லட்ச ரூபாய் நீ எனக்கு பணம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ என்னம்மா வேணும்னாலே பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆண்டி இப்போ என்கிட்ட எதுவும் இல்லை, என்ன எதுவும் இல்லை, இங்கே பார், இல்லைன்ற பேச்சுக்கே இடம் இல்லை, இங்கே நீ எனக்கு கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறமா வந்து அவங்க ஃப்ரெண்டு வித்யா கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலடி, இப்போ வேற பணம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, எனக்கு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியலன்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே வித்யா இருந்துட்டு என்னடி சொல்லிட்டு இருக்கா, அம்மா என் நான் பணத்துக்கு எங்கடி போவேன் வித்யா அப்படின்ட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. சரி விடு பார்த்துக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. பணத்தை ஏற்பாடு பண்ணி தாண்டி ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி ஏற்பாடு பண்ணுறது என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலன்ட்டு பயங்கர கோ கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் எப்படி தான் வந்து பணத்தை ரெடி பண்ண போகிறாங்க ரோகிணி? பணத்தை ரெடி பண்ணி கொடுப்பாங்களா, இல்லை பணம் ரெடி பண்ண முடியாமல் மீண்டும் விஜயா கிட்ட அசிங்கப்பட போகிறாங்களா அப்படின்றத அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.